Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இது வரைக்கும் எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு கிரைம்லையும் இன்வால்வ் ஆன பீப்புள், ஃபார் எக்ஸாம்பிள் கொலை பண்ணவன், கொலை பண்ணப்பட்ட விக்டிம், அதில் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு எல்லாரையும் பார்க்கும்போது சில செட் ஆஃப் பீப்புள் நல்லவங்களா இருப்பாங்க, சில செட் ஆஃப் பீப்புள் கெட்டவங்களா இருப்பாங்க. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த கேஸ் முற்றிலும் வித்தியாசமானது. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஒரு வகையில் மோசமான கேரக்டராக தான் இருந்திருக்காங்க. நான் படித்த கேஸ்லேயே இது கொஞ்சம் வித்தியாசமான கேஸு. நம்ம இந்தியாவில் இருக்கிற ஆக்ராவில் நடந்த ஒரு really really heart breaking true crime கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போது. அப்படி ஆக்ரால என்ன நடந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் காசியாபாத்துங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ரித்திகா சிங்கிற ஒரு பெண்மணி தன்னோட அம்மா அப்பா சகோதரர் கூட இருந்துட்டு வராங்க. இந்த ரித்திகா சிங் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே காசியாபாத்துங்கிற இந்த ஊர்ல தான். ஸ்கூல் படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே இந்த ஊர்ல தான் முடிக்கிறாங்க. இந்த ரித்திகா சிங்கோட அப்பா ஒரு சின்ன ஷூ ஃபேக்டரி வச்சு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. இவங்க என்னதான் இந்த காசியாபாத்துங்கிற ஊர்ல இருந்தா கூட இந்த ரித்திகா சிங்கோட தாத்தா பாட்டி டுண்டலா அப்படிங்கிற இன்னொரு ஊரை சேர்ந்தவங்க. ஜென்ரலாக நம்ம சைல்ட்ஹுட்லாம் பார்த்துருப்போம். நம்ம என்னதான் வேற ஊர்ல தங்கி படிச்சா கூட அந்த கோடை விடுமுறைன்னு வரும்போது நம்ம தாத்தா பாட்டி ஊருக்கு போயிட்டு அங்கே 1 மந்த் 2 மந்த்தாக இருந்துட்டு வரும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே ஒரு அலாதி பிரியமா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ரித்திகா சிங் எப்பெல்லாம் தன்னோட ஸ்கூல்ல கோடை விடுமுறை இல்லை காலேஜ் லீவ் கிடைக்குதோ அப்ப சுண்டலாங்கிற அந்த ஊர்ல இருக்கிற தன்னோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவாங்க. ஈவன் பிஃபோர் இந்த காசியாபாத்துங்கிற ஊருக்கு அவங்க மூவ் ஆகி வர்றதுக்கு முன்னாடி சின்ன வயசுலேயே அவங்க சுண்டலாங்கிற அந்த ஊர்ல தான் இருந்திருக்காங்க. ரித்திகா சிங் தன்னோட தாத்தா பாட்டி ஊர்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சைல்ட்ஹுட்ல இருந்து பிறந்து வளர்ந்ததுல இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஈவன் இப்போ அடிக்கடி வெக்கேஷனுக்கு போயிட்டு வரும்போது கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. அப்படி இந்த ரித்திகா சிங்குக்கு அவங்களோட பாட்டி ஊர்ல ஆகாஷ் கௌதம்ங்கிற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். சைல்ட்ஹுட்ல இருந்து ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்தே ஓடி பிடிச்சு விளையாடுறதுல இருந்து அதுக்கப்புறம் இவங்க காசியாபாத்துக்கு மூவ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கூட எப்பெல்லாம் கோடை விடுமுறைக்கு பாட்டி வீட்டுக்கு வருவாங்களோ அப்பவே இந்த ஆகாஷ் கௌதம் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஏஜ், சின்ன வயசுலேருந்தே நல்லா வளர்ந்துறதுனால ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. பட் இப்படியே இவங்க ஒரு டீனேஜ் பருவத்துக்கு வரும்போது இவங்க ரித்திகா சிங் இந்த கௌதம் அப்படிங்கிற பையனை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த ஆகாஷ் கௌதம் கொஞ்சம் பெரிய பையன் ஆக ஆக அவனுக்கு ரித்திகா சிங் மேல ஒரு காதல் வர ஆரம்பிக்குது. அது காதலா இல்ல ஒரு ஈர்ப்பா அப்படின்னு தெரியாது. Because Ritika Singh பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால சின்ன வயசுலேருந்து அவங்களோட இருந்ததுனால அவங்க மேல ஒரு காதல் ஏற்படுது. பல முறை தன்னோட காதலை பற்றி ப்ரொபோஸ் பண்ணியிருக்கான். பட் ரித்திகா சிங் அவனுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம், ஓ மேலே எனக்கு காதல் உணர்வு வரவே கிடையாது, நம்ம நல்ல நண்பர்களாகவே இருப்போம், அதுதான் எல்லாத்துக்கும் நல்லதுங்கிற மாதிரி பல முறை அட்வைஸ் பண்ணா கூட இவன் அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை.
ஈவன் ரித்திகா சிங்கோட அப்பா அம்மாவுக்கு கூட இந்த ஆகாஷ் கௌதம்ங்கிற ஒரு பையன் தன்னோட பொண்கிட்ட தொடர்ந்து ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியும். ஈவன் இந்த ரித்திகா சிங்கோட அப்பா அம்மாவுக்கு இந்த ஆகாஷ்ங்கிற பையனை சுத்தமாகவே பிடிக்காது. ஒரு நாள் இந்த ஆகாஷ் கௌதம்ங்கிற பையனை மீட் பண்ணி ரித்திகாவோட அப்பா அம்மா போய் அட்வைஸும் பண்றாங்க. உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வராது, அதனால என்னோட பொண்ணை மறந்துடு, தேவையில்லாம பின்னாடியே சுத்தி நிறைய பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. பட் இந்த ஆகாஷ் கௌதமுக்கு ரித்திகா மேல அளவு கடந்த காதல் ஒரு ஸ்டேஜில் அது அப்சஷனா மாற ஆரம்பிக்குது. பட் இவன் எப்பெல்லாம் ரித்திகாவை மீட் பண்ண முடியும்? தன்னோட பாட்டி வீட்டுக்கு அவங்க வரும்போது மட்டும்தான் அவன் ரித்திகாவை மீட் பண்ண முடியும். பட் ரித்திகா இருந்துட்டு வர காசியாபாத்துங்கிற ஊர்ல தான் இந்த ஆகாஷ் கௌதமோட சிஸ்டர் இருக்காங்க. இப்போ அவனுக்கு ஒரு பிளான் வருது, நம்ம ஏன் தன்னோட சிஸ்டர் வீட்டில் போய் தங்கி ஏதாவது வேலை தேடக்கூடாது, அப்படி தேடணும்னா காசியாபாத்தில் போய் தங்கிக்கலாம், அங்கே அடிக்கடி இந்த ரித்திகாவை மீட் பண்ணலாமே அவனுக்கு ஒரு ஐடியா வந்து இந்த ரித்திகாவை லவ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் தன்னோட சொந்த ஊர்ல இருந்து காசியாபாத்தில் இருக்கிற அவங்க சிஸ்டர் வீட்டுக்கு வர்றான். அப்படி அங்கே வர விட்டு ரித்திகா சிங்கை அடிக்கடி மீட் பண்ண ஆரம்பிக்கிறான். திரும்பவும் திரும்பவும் தன்னோட காதலை வெளிப்படுத்திட்டே இருக்கான். திரும்பவும் திரும்பவும் ரித்திகா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த ஆகாஷ் கௌதமுக்கு பொறுமையே போயிருது. இனிமேல் நம்ம பொறுமையா இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இந்த ரித்திகா சிங் எனக்கு வாழ்க்கையில வேணும், நான் அவ மேல வச்சிருக்க காதலை அவ புரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரே வழி அவளை கடத்திட்டு போயிடலாங்கிற மாதிரி முடிவு பண்றான். கடத்திட்டு போய் ஒரு வாரம் வச்சிருந்து தன்னோட காதலை பத்தியும் தன்னோட அன்பை பத்தியும் அவகிட்ட தெரியப்படுத்துறான். தன்னை அவ ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நாள் இந்த ரித்திகா சிங்கை கடத்திட்டு போயிடான். யாருமே இல்லாத ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு வீட்டில் அடைச்சு வைக்கிறான். ஜென்ரலா இந்த மாதிரி காதலிச்ச பொண்ணையோ இல்லை இன்னொரு பொண்ணையோ கடத்திட்டு போனா எல்லாரோட நோக்கமும் என்ன இருக்கும், அந்த பெண்கிட்ட தவறா நடக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கும். பட் இவனை பொறுத்த வரைக்கும் ரித்திகா சிங் தன்னோட காதலை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் அவங்கள கடத்திட்டு போறான். தன்னோட சுண்டு விரல் கூட அவங்க மேல படாம பாத்துக்கிறான். அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரான். மொத்தத்துல ஒரு வீட்டில் அவங்க இருந்தா எவ்வளவு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறான். பட் இந்த டயத்துல ரித்திகா சிங்கை காணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. பட் அதே டயத்துல ஆகாஷ் கௌதமும் காணும்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவும் தேடுறதுனால இந்த ஆகாஷ் தான் ரித்திகாவை கடத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட இந்த ரித்திகா சிங்கோட அம்மா அப்பா தெளிவா சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த ஆகாஷ் கௌதம்ங்கிற நபரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவன் கடத்தி வச்சிட்டு இருக்க ரித்திகா சிங்கையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு வாரம் உருண்டோடி போகுது. ரித்திகாவை அவன் ஒரு வாரம் நல்லா பார்த்துக்கிறான். பட் ஃபைனலா ஒரு நாள் இவங்க எங்க இருக்காங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சு இந்த ஆகாஷ் கௌதமை அரெஸ்ட் பண்ணி ரித்திகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பட் இந்த ஒரு வாரம் ஆகாஷ் கௌதம் கூட இருந்த நாட்கள் ரித்திகாவோட மனசுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. இவ்வளோ நாள் அவன் ஏதோ ஃப்ரெண்டு, நம்ம லவ் பண்றான் சுத்துறான்னு நினைச்சிட்டு இருந்தவங்க ஒரு வாரம் தன்னை எப்படி நல்லா பார்த்துக்கிட்டான், இவன் வாழ்க்கை ஃபுல்லாக தன்னை நல்லா பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னை கடத்திட்டு போயிட்டான்னு அவங்க அம்மா அப்பா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஆகாஷ் கௌதம போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ஸோ இந்த ஒரு வாரம் ரித்திகா சிங் கிட்ட ஏற்பட்ட மாற்றத்தினால இந்த ஆகாஷ் கௌதம காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அப்பா அம்மா பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஏ உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, அவனுக்கு ஒரு வேலையும் வெட்டி இல்லாம வெட்டியா இருக்காண்டின்னு சொல்லும்போது, இல்லம்மா நான் ஒரு வாரம் அவன் கூட இருந்தப்ப அவன் என்கிட்ட என்ன சொன்னானா, அவன் ரயில்வே எக்ஸாம் எழுதியிருக்கான், அதுல பாஸ் ஆயிருவான், அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும், என்ன நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். அவன் நல்ல ஒரு ஸ்கில்ஃபுல் பர்சன் தான், எனக்கு தெரியும், நம்பி கல்யாணம் பண்ணி வைங்க, நாங்கள் வாழ்க்கை போல சந்தோஷமா இருப்போங்கிற மாதிரி இவங்க அம்மா அப்பா கிட்ட தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அம்மா அப்பா தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்தா கூட ஒரு ஸ்டேஜில் தன்னோட பொண்ணோட பிடிவாதத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு, சரி ஓகேம்மா, நல்லதோ கெட்டதோ நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஆகாஷ் கௌதமே உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்ல விட்டு இந்த ரித்திகா சிங்குக்கு பயங்கர ஹாப்பி ஆச்சு. அவங்க என்னதான் தன்னோட காதலரை கரம் பிடிக்க போறோன்னு சொல்லி சந்தோஷமா இருந்தா கூட இதுதான் ரித்திகா சிங் அவங்க வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தவறுங்கிறது அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஃபைனலா ரித்திகா சிங் அண்ட் ஆகாஷ் கௌதம் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேத்துக்கும் திருமணம் நிறைவேறுது. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த ஆகாஷ் கௌதம் தன்னோட அப்பா அம்மா கூட தான் இருந்துட்டு வரான். இவங்களும் தன்னோட மாமியார் வீட்டில் தான் போய் இருந்துட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணமான ஒரு 3-4 நாள் அவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆகாஷ் கௌதம்ங்கிற இந்த நபரை பத்தியான சுயரூபம் இவங்களுக்கு தெரிய வருது. அவன் ஏற்கனவே இவங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தான், நான் ரயில்வே எக்ஸாம்லாம் எழுதியிருந்தேன், அதுல எனக்கு நிறைய ஒரு வேலை கிடைக்கும், நிறைய சம்பாதிக்க போறேங்கிற மாதிரி தவறான ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருந்தான். பட் இவன் உண்மையிலேயே ரயில்வே எக்ஸாமும் எழுதல, இவன் அந்த மாதிரி ஒரு ஸ்கில்ஃபுல்லான பர்சனே இல்லைங்கிறதான் இப்போ ரித்திகா சிங்குக்கு தெரிய வருது. தன்னோட அப்பா அம்மாவை நம்பி தான் அவனோட வாழ்க்கையே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. What ever it is, தன்னை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எப்படி இருந்தாலும் தன்னோட கணவர் ஆயிட்டான். சரி இனிமேலாவது நீ வேலைக்கு போப்பா, வாழ்க்கையில உருப்படுப்பா, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கேன்னு சொல்லி எவ்வளவு சொன்னா கூட இந்த ஆகாஷ் கௌதம் வேலைக்கு போறதுக்குன்னு ரெடியா இல்லை. இது இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சியையும் தன்னோட கணவர் மேல ஒரு கோபத்தையும் உண்டு பண்ணுது. இப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க. இவன் வேலைக்கு போற மாதிரி தெரியல, பட் குடும்பத்தை ரன் பண்ணணுமே, எவ்வளவு நாள் தான் இந்த ஆகாஷ் கௌதமோட அப்பா அம்மா கிட்டே பணம் வாங்கி ரன் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு இந்த ரித்திகா சிங் என்ன முடிவு பண்றாங்க, சரி நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்க காசியாபாத்தில் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்க்குறாங்க. அப்படி ஸ்கூல்ல வேலை பார்த்து டீச்சரா இருக்கும்போது கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறாங்க. பட் அப்ப கூட இந்த ஆகாஷ் கௌதம் வேலைக்கு போல, தனக்கு ஏதாவது ஊரை சுத்துறதுக்கு பணம் தேவைப்பட்டா மனைவி கிட்ட தான் வாங்கிக்கிறான். சரி இதோட நிப்பாட்டிடுறான் அப்படின்னு பார்த்தா தன்னோட மனைவியை அடிச்சு துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். ஸோ இவங்க ஸ்கூல் டீச்சரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் நீண்ட நாளா இந்த ரித்திகா சிங்குக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, தான் ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் ஆகணுங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு. அதுவும் இவங்க பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கிறதுனால மேபி நம்ம மாடல் மாதிரி நிறைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணலாங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படிங்கிற மாதிரி நிறைய சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க ஜாயின் பண்ண ஆரம்பித்த கொஞ்ச நாள்லயே பாப்புலர் ஆக ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. ஃபாலோவர்ஸ் வந்தால் என்ன ஆகும், இவங்க நிறைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணலாம். அது மூலமாக இவங்களுக்கு இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வரைக்கும் தன்னோட மனைவி டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தது கூட இவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். எப்போ தன்னோட மனைவி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் ஆகி நிறைய பேர் ஆண்கள், உங்களுக்கு தெரியும், சோசியல் மீடியாவில் ஒரு பொண்ணு அழகாக ஃபோட்டோ போட்டால் சூப்பராக இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கும்போது இவனுக்குள்ள ஒரு பொறாமை உணர்ச்சி வர ஆரம்பிக்குது. ரொம்ப இன்செக்யூராகவும் தாழ்வு மனப்பான்மையும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவனோட மனசுல என்ன ஒரு எண்ணம் வருதுன்னா, தன்னோட மனைவிக்கு இன்னொரு நபர் கூட தொடர்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி வர ஆரம்பிக்குது. ஈவன் அவங்க மனைவி கேஷுவலாக யாருக்கிட்டையாவது பேசினா கூட அவங்க மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இதனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. தன்னோட மனைவியை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். ஏன் ஒரு டைம் நெருப்பால கூட சூடு வைக்க முயற்சி செய்யும் போது இந்த ரித்திகா சிங்கோட அம்மா அப்பா கேஷுவலா அவங்க வீட்டுக்கு வந்ததுனால தான் மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்படாம அவங்க காப்பாத்திருக்காங்க. இப்படியே ரித்திகா சிங்கோட வாழ்க்கை நாளுக்கு நாள் ரொம்ப கொடூரமா போயிட்டு இருக்கு. ஆசை ஆசையா ஒருத்தனை காதலிச்சு அம்மா அப்பாவோட சம்மதத்தை கூட மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் அவன் இப்படி கொடுமைப்படுத்துறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அளவுக்கு அதிகமான மனவேதனையை கொடுக்க ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் அவங்க ஸ்கூல்ல டீச்சரை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய இன்டர் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. அப்படி ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஃபிரோசாபாத் அப்படிங்கிற ஊர்ல இருந்து விபுல் சர்மாங்கிற இன்னொரு ஸ்கூல் டீச்சர் இவங்க ஸ்கூலுக்கு வர்றாரு. அப்படி ஸ்கூலுக்கு வரும்போது இவங்க ரெண்டு பேரும் டீச்சர் அப்படிங்கிற முறையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாய்க்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெடுநேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விபுல் சர்மாவை இவங்க ஒரு நல்ல நண்பரா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தன்னோட கணவர்கிட்ட தான் என்னெல்லாம் வேதனையை அனுபவிக்கிறோம், என்னெல்லாம் கொடுமையை அனுபவிக்கிறோங்கிறத விபுல் சர்மாங்கிற அந்த இன்னொரு டீச்சர் கிட்ட போன்லையும் சரி, அதுக்கப்புறம் மெசேஜ் அப்படின்னு எல்லாத்துலையும் சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையில ஒரு கடினமான சூழ்நிலை இருக்கும்போது விபுல் சர்மாங்கிற இந்த டீச்சர் கூட பேசுறதும் சேட் பண்றதும் அவங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா கொடுக்குது. இப்படியே சில நாள் உருண்டோடி போயிட்டு இருக்கும்போது அந்த விபுல் சர்மாங்கிற டீச்சர் என்ன சொல்றாருன்னா, நீ காசியாபாத்தில் இருக்க டீச்சரா வேலை பார்க்குற, உன் கணவர் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறான், நீ பேசாம ஒன்று பண்ணு, இப்போ நான் இருக்கிற ஃபிரோசாபாத்துங்கிற ஊர்லேயே உனக்கு ஒரு ஸ்கூல் டீச்சராக வேலை வாங்கி தர்றேன், நீ பேசாம இங்கே வந்துரு, உன்னோட கணவர் டார்ச்சரும் உனக்கு இருக்காதுன்னு சொல்லி விபுல் சர்மாங்கிற அந்த நபர் சொல்றாரு. இது இவங்களுக்கு ஒரு பெஸ்டான ஐடியாவா தெரியுது. தன்னோட கணவர் தன்னை அடிச்சு துன்புறுத்துறான், இனிமேல் இவன் கூட நம்ம ஒரு வாழ்க்கையை எதுக்காக வாழணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த விபுல் சர்மா வாங்கி தந்த ஜாப்பை ஏற்றுக்கிட்டு ஃபிரோசாபாத்துங்கிற ஊருக்கு மூவ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் அதே டயத்தில் இந்த ஆகாஷ் கௌதமுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா தன்னை கண்டிப்பாக விட மாட்டான், பிரச்சனை பண்ணுவான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆகாஷ் கௌதம் வீட்டில் இல்லாத நேரத்தில் யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு ஓடி போறாங்க. தன்னோட அப்பா அம்மா கிட்ட மட்டும் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போறாங்க. இவனுக்கு பயந்துட்டு நான் போறேன், வேற ஊர்ல டீச்சரா இருக்கேன், பட் எங்க இருக்கேங்கிற தகவலை நான் உங்களுக்கு கூட சொல்ல மாட்டேன், because உங்க மூலமா அவனுக்கு என்னோட இருப்பிடம் தெரிஞ்சுன்னா என்ன திரும்ப வந்து டார்ச்சர் பண்ணுவான்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க.
இப்போ ஃபிரோசாபாத்தில் ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்குறாங்க. விபுல் சர்மா இவங்களுக்கு அகாமடேஷன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. பட் அப்படி இருந்தால் கூட இந்த ரித்திகா சிங்குக்கு மனசில் ஒரு சின்ன பயம் என்ன இருக்குன்னா, இவன் நம்மளை தேடுவான், அதில் டவுட்டே கிடையாது. தன்னை கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த கோபத்தை தன்னோட அப்பா அம்மா கிட்ட போய் காட்டுவானோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இவங்களோட பயம் உண்மையிலேயே நடக்க ஆரம்பிக்குது. இந்த ஆகாஷ் கௌதம் தன்னோட மனைவி தன்னை விட்டு போயிட்டான்னு வெறி பிடிச்ச மாதிரி மனைவியை எங்கேயும் தேடி பார்க்குறான், கண்டுபிடிக்கவே முடியல. அவங்க அம்மா அப்பாவை போய் டெய்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால அவங்க அம்மா அப்பா பயந்து போயிட்டு இன்னொரு நம்பர்லேருந்து இந்த ரித்திகா சிங்குக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்றாங்க. அப்போ ரித்திகா சிங்குக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இவன் அம்மா அப்பாவை நெருங்கி வந்துட்டான், அவன் ஃபிரோசாபாத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அப்படி அவன் வந்துட்டானா தன்னை உயிரோட விடுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிற்கும் போது அந்த விபுல் சர்மா ஒரு ஐடியா சொல்றான். ஒன்று பண்ணுவோம், நம்ம இந்த ஃபிரோசாபாத்லேருந்து கிளம்பி ஆக்ராவுக்கு போயிடலாம், அங்கே ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்கலாம், நம்ம ரெண்டு பேரும் அங்கே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்கிறான். இது வரைக்கும் விபுல் சர்மாங்கிற இந்த நபரை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விபுல் சர்மாவை இவங்க காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, விபுல் சர்மாங்கிற இந்த நபருக்கு ஏற்கனவே திருமணமாயிடுச்சு. தீபாவளிங்கிற ஒரு மனைவி இருக்காங்க. அவங்க டென்டிஸ்டா வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. இப்ப விபுல் சர்மாக்கும் இந்த ரித்திகா சிங் மேல காதல் வந்துருச்சு. அவங்களுக்கும் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே திருமணமானவங்க. நீ உன் குடும்பத்தை விட்டு வந்துரு, நான் என் குடும்பத்தை விட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஆக்ரால போயிட்டு யாருக்கும் தெரியாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லிட்டு விபுல் சர்மாவும் ஃபிரோசாபாத்தில் இருக்க தன்னோட ஃபேமிலியை விட்டுட்டு, இவங்க ஏற்கனவே கணவரை விட்டுட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ ஆக்ரால போயிட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில வீடு எடுத்துட்டு தங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆக்ரால விபுல் சர்மாக்கு ஒரு ஸ்கூல்ல டீச்சராக வேலை கிடைக்குது. பட் அதே டயத்துல இந்த ரித்திகா சிங் வேலைக்கு போறதுக்கு ரெடியா இல்ல. Because அவங்க வேலைக்கு போறாங்க, இன்னொரு இடத்துல டீச்சரா போய் ஜாயின் பண்ணி வெளியில வேலைக்கு போக ஆரம்பிச்சா இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிரும். அப்ப தன்னோட கணவருக்கு தன்னோட இருப்பிடம் தெரிஞ்சிரும், அவன் கண்டிப்பா ஆக்ராக்கும் தன்னை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க டீச்சர் வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் எவ்வளவு நாள் தான் வீட்டிலே இருக்கிறது, இவங்களும் ஏதாவது மணி இன்கம் ஏர்ன் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ இவங்களுக்கு இருக்க இன்னொரு சோர்ஸ் என்ன, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அப்ப திரும்ப தன்னோட சோசியல் மீடியா பிசினஸை தட்டி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்ல நிறைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மூலமா அவங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய வர ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பார்த்தாலே தெரியும், இன்ஃப்ளூயன்சர் ஃப்ரம் ஆக்ரா அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் தன்னோட சோசியல் மீடியா பேஜை தன்னோட கணவன் பார்த்தா தான் ஆக்ரால இருக்கேங்கிறது தெரியும். பட் அப்படி இருந்தா கூட இவங்களுக்கு வேற ஏதாவது இன்கம் வேணுமே, வேலை பார்த்தாகணுமே, வெளியிலும் வேலைக்கு போக முடியாது. அதனால சோசியல் மீடியா தான் தனக்கு ஒரு சரியான பாதுகாப்பான இடம். அவன் என்னதான் நம்ம ஆக்ரால இருக்கிறது தெரிஞ்சா கூட ஆக்ரால எங்க இருக்கோங்கிறத அவன் கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இவங்க திங்க் பண்ணிட்டு சோசியல் மீடியா பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 2014ஆம் வருஷம் ரித்திகா சிங் ஆகாஷ் கௌதம்ங்கிற இந்த நபரை திருமணம் பண்றாங்க. 4 வருடம் அவங்க கூட ஏற்பட்ட கடினமான வாழ்க்கையை கடந்து வந்து தன்னோட காதலர் கூட 2018ஆம் வருஷம் ஆக்ரால வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் தான் அவனுக்கு பயந்துட்டு இப்படி தலைமறைவா வாழ முடியும், அவங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஒரு பக்காவான லாயரை ஹையர் பண்ணி தன்னோட கணவருக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எனக்கு டிவோர்ஸ் வேணுங்கிற மாதிரி சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது மட்டுமல்ல, என்ன நீ இவ்வளோ நாள் கொடுமைப்படுத்திருக்க, அதுக்கு காம்பன்சேஷனா ஜீவனாம்சமா எனக்கு 50 லட்ச ரூபா பணம் வேணும்னு சொல்லி அந்த நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்க விட்டு ஆகாஷ் கௌதமுக்கு வந்துச்சு பாருங்க கோபம். ஒன்று, தன்னோட மனைவி ஏமாத்தி இன்னொருத்த கூட போய் இருக்காளே அப்படிங்கிற கோபம், தனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காளே அப்படிங்கிறத கோபம், அதையும் தாண்டி 50 லட்ச ரூபா பணம் கேட்டதை அவனால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அப்படியே அவங்கிட்ட இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை, பட் அவங்கிட்ட சல்லி பைசா பணமும் இல்லை, இவ்வளோ பணத்துக்கு அவன் எங்க போவான்? இப்படி ஒரு கலவையான ஒரு கோபம் தன்னோட மனைவி மேல அவனுக்கு வர ஆரம்பிக்குது. நீ என்ன ஏமாத்திட்டு போயிட்டு என்கிட்டயே 50 லட்ச ரூபா பணம் கேட்கிறியா, உனக்கு நான் வாழ்க்கையில எப்படி ஒரு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியை பழி வாங்குறதுக்கு கொடூரமா ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறான். இந்த ஆகாஷ் கௌதம் தன்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக மொத்தம் 4 பேரோட உதவியை தேடி போறான். 4 பேருக்கும் பணம் கொடுத்து செட் பண்றான். காஜல், சுஷீலா அப்படிங்கிற 2 பெண்களையும் சேட்டன் அண்ட் அன்வர் அப்படிங்கிற 2 ஆண்களையும் உதவி கூப்பிட்டுக்கிறான். அவன் என்ன நோக்கத்துக்காக அவங்கள உதவிக்கு கூட்டிட்டு போறான் அப்படிங்கிற எந்த தகவலையும் அவங்க கிட்ட சொல்லல. எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் தரேன்னு சொல்லிட்டு இந்த 4 பேரையும் கூட்டிட்டு காசியாபாத்ல இருந்து ஆக்ராவுக்கு பயணம் பண்றான். பட் ஆக்ரால ரித்திகா இருக்கிறது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டிக்குள்ள உள்ள போகணும் அப்படின்னா செக்யூரிட்டி கார்டை தாண்டி தான் போகணும். ஒரு சரியான ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள விட மாட்டாங்க. இந்த 5 பேரும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில நிக்கிறாங்க. எப்படி உள்ள போறதுன்னு சொல்லி பிளான் பண்றாங்க. இப்போ நேரா செக்யூரிட்டி கார்டை அப்ரோச் பண்ணும்போது செக்யூரிட்டி இந்த 5 பேரையுமே ஸ்டாப் பண்றாரு. எப்பா எங்க போறீங்க, யார் நீங்கன்னு கேட்டதுக்கு 6th ஃப்ளோர்ல ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நாங்க கெஸ்டா வந்திருக்கோம், அவங்கள பார்க்க போறோம்னு சொல்லும்போது சரி ஓகே யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லி நம்பி அனுப்பிட்டாங்க. பட் ரித்திகா சிங் எங்க இருக்காங்க, எந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காங்க, எந்த ரூம்ல தங்கியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த ஆகாஷ் கௌதம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா சோர்ஸ் மூலமா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். இந்த ரித்திகா தங்கி இருக்கிறது அந்த கேட்டட் கம்யூனிட்டியில 4th ஃப்ளோர்ல 404 அப்படிங்கிற ரூம்ல. பட் 6th ஃப்ளோர்ல யாரையோ பார்க்க போறோம்னு சொல்லி போய் சொல்லிட்டு லிப்ட்ல ஏறின இந்த 5 பேரும் இப்போ 4வது மாடியில இறங்கி நேரா ரித்திகா சிங்கோட வீட்டோட காலிங் பெல்ல அடிக்கிறாங்க. ஜூன் மாசம் 24ஆம் தேதி 2022 வருஷம் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. காலையில 7:30 மணி இருக்கும். இந்த விபுல் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரித்திகா அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல யாரோ பெல் அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கதவை திறக்கும் போது வெளியில 2 பெண்கள் நிக்கிறத பாக்குறாங்க. நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது அந்த 2 பெண்களை அப்படி மெதுவா விலக்கி விட்டுட்டு இப்படி ஆகாஷ் கௌதம் வந்து நிக்க விட்டு இந்த ரித்திகாவோட ஹார்ட் பீட்டே ஒரு செகண்ட் நின்றுச்சு. போச்சுடா வந்துட்டான், இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு கதவை மூட இவங்க முயற்சி பண்ணும்போது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஆகாஷ் கௌதம் அந்த கூட வந்த 4 பேரும் உள்ள போறாங்க.
அதுக்கப்புறம் இந்த ரித்திகா சிங் கிட்ட கடுமையான ஆர்கியூமெண்ட்ல ஈடுபட ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட தன்னோட மனைவி தன்னை ஏமாத்திட்டு பல வருடங்கள் ஓடி போனதுக்கு அப்புறம் முதல் முறையா பார்க்கறதுனால அவங்க மேல இருக்கிற கோபம் பயங்கரமான ஆர்கியூமெண்ட் ஆகுது. நீ என்ன என்னை ஏமாத்திட்டு போயிட்ட, எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்க, நீ என்ன பெரிய இவ்வளோ 50 லட்ச ரூபா பணம் கேட்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ரித்திகா சிங்கும் தொடர்ந்து ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல கோபமான இந்த ஆகாஷ் கௌதம் ரித்திகா சிங்கோட கை கால்களை கெட்ட ஆரம்பிக்கிறான். இந்த டயத்துல இவங்க சத்தம் போறதை கேட்டுட்டு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்த விப்புல் வெளியில வர்றான். அப்போ அந்த விப்புலோட கை கால்களையும் கட்டி வாயை டக்டே போச்சு ஒட்டி விப்புல் சர்மாவை பாத்ரூம்ல அடைச்சி வச்சிடறாங்க. இப்போ அங்க ஒரு லிவிங் ரூம் இருக்கு. அந்த லிவிங் ரூமுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய விண்டோ இருக்கு. அந்த லிவிங் ரூம்ல இருக்க விண்டோக்கு பக்கத்துல வச்சு இந்த ரித்திகா அண்ட் ஆகாஷ் கௌதம் ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து நின்று பயங்கரமா ஆர்குமெண்ட் பண்றாங்க. பட் ரித்திகாவோட கை கால்கள் கட்டப்பட்டதுனால அவங்க ஹெல்ப்லெஸ்ஸா இருக்காங்க, தப்பிச்சு எங்கேயும் ஓட முடியல. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க ஆர்கியூமெண்ட் பயங்கர சண்டையாகுது, ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் ஆகுது. இந்த ஆகாஷ் கௌதம் ஒரு ஸ்டேஜ்ல அவனோட பொறுமையை இழந்து போய் இந்த லிவிங் ரூமுக்கு பக்கத்துல ஒரு விண்டோ இருக்கு, அந்த விண்டோவை ஃபுல்லா திறக்கிறான். நாலாவது மாடியில இருந்து இந்த ரித்திகா சிங்கை அப்படியே தூக்கி கீழே போட்டுறான். ஒரு செகண்ட் என்ன நடந்ததுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நாலாவது மாடியிலிருந்து கீழே விழுந்ததுல தலை திருச்சி முதுகு எலும்புகள் உடைஞ்சு ரித்திகா சிங் அந்த ஸ்பாட்லயே மரணம் அடைஞ்சிடறாங்க. இந்த அலறல் சத்தத்தை கேட்டு பக்கத்துக்கு வீட்டுக்காரங்க எல்லாரும் ஓடி வர்றாங்க. இந்த ஸ்டேஜில் விபுல் சர்மாவும் வாய்க்கட்டை அவுத்துட்டு அவனும் சத்தம் போட ஆரம்பிச்சிடான். இந்த டயத்தில் மாடியிலிருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டாலே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட செக்யூரிட்டி கார்டு உடனே முன்னாடி கேட்டை இழுத்து மூடுறாரு. அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்த வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்க. பாத்ரூமுக்குள்ள அடைபட்டு இருக்கிற விபுல் சர்மாவை அவுத்து விட்டுட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் போதான் அவர் எல்லா டீட்டெயிலையும் சொல்றாரு. இப்ப காம்பவுண்ட் கேட் பூட்டப்பட்டதுனால அந்த கொலைகாரங்க இங்க தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் வலை வீசி தேடும் போது ஃபைனலா ஆகாஷ் கௌதம் அவங்க கூட வந்த 2 பெண்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. பட் கூட வந்த அந்த 2 ஆண்கள் சேட்டன் அண்ட் அன்வர் 2 பேர் மட்டும் காம்பவுண்ட் கேட்டை குதிச்சு தப்பிச்சு போயிட்டாங்க. ஃபைனலா இந்த கொலை பண்ண வழக்கையும் விபுல் சர்மாவை அடிச்சு துன்புறுத்தின வழக்கையும் ஆகாஷ் கௌதம் மற்றும் அந்த 2 பெண்களை அரெஸ்ட் பண்றாங்க. மீதம் தப்பிச்சு போன அந்த 2 பேரையும் போலீஸ் வலை வீசி தேடி அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே சேட்டன் அண்ட் அன்வர் அப்படிங்கிற அந்த 2 நபர்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. இதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு வெளியில ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமரால இந்த ஆகாஷ் கௌதம் தன்னோட மனைவியை அந்த 4வது மாடியிலிருந்து தள்ளிவிட்ட அந்த காட்சிகள் பதிவாயிருந்தது. பார்க்கவே அவ்வளவு ஷாக்கிங்கா பதைபதைப்பா இருந்தது. ஆகாஷ் கௌதம் தான் தன்னோட மனைவியை கொலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதுக்கு பெரிய எந்த விதமான எவிடன்ஸும் தேவையில்லை. ஸோ கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இருக்கிற சிசிடிவி கேமரால மொத்தம் எத்தனை பேர் உள்ள வந்தாங்க, இவங்களை தள்ளி விட்டது, இந்த பசங்க தப்பிச்சு போனது அப்படின்னு எல்லாமே பதிவானதுனால இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சாட்சிகள், ஆதாரம், எவிடன்ஸ் எதை பற்றியும் போலீஸ் கவலை இல்லை. பட் என்ன காரணத்துக்காண்டி ஆகாஷ் கௌதம் தன்னோட மனைவியை இவ்வளவு கொடூரமாக கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமான தியரி சொல்றாங்க. ஒன்று, எந்த ஒரு கணவனுக்குமே தன்னோட மனைவி தன்னை ஏமாத்திட்டு இன்னொரு ஆண் கூட போகும்போது ஒரு கோபமும் பழி வாங்குற உணர்ச்சியும் கொலை வெறி கூட சில பேருக்கு தான் செய்யும். அதுவும் இவனோட கேரக்டர் என்ன, ரொம்ப அப்சஷனான ஒரு கேரக்டர், அவங்கள ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சிருக்க கேரக்டர். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாம என்னை ஏமாத்திட்டு நீ இன்னொருத்தங்க கூட ஓடிட்டல, நீ எப்படி நீ உயிரோட இருக்கிறேங்கிற பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்கள பழிவாக்குற நோக்கத்துக்காக இந்த கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி ஒரு தியரி சொல்றாங்க. ரெண்டாவது தியரி என்ன அப்படின்னா, இந்த ரித்திகா தன்னோட கணவருக்கு ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல டிவோர்ஸ் மட்டுமல்ல, எனக்கு ஜீவனாம்சமா 50 லட்ச ரூபா பணம் வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பட் இவங்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. பட் இன்கேஸ் கோர்ட்ல ஆர்டர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஏற்கனவே தன்னோட மனைவி அடிச்சு துன்புறுத்துற கேரக்டர், அதுக்குரிய தடயமும் இருக்கு. அதை காரணம் காட்டி நீ 50 லட்ச ரூபா மனைவிக்கு கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்ல ஆர்டர் போட்டாங்கன்னா அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போவேன்? இப்போ இவனோட டாக்டிஸ் என்ன அப்படின்னா, தன்னோட மனைவிக்கு இன்னொரு ஆண் கூட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக கூட ஒரு 4 பேரை கூட்டி போயிட்டு மேபி வீடியோவோ இல்லை அந்த 4 பேர் ஐ விட்னஸோ வச்சு தன்னோட மனைவி இன்னொரு ஆண் கூட இருக்கா, தொடர்புல இருக்கா, அவளுக்கு இதுக்கு நான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தன்னோட மனைவிக்கு அகைன்ஸ்டா அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுக்காண்டி இவன் வந்திருக்கலாங்கிற மாதிரி இன்னொரு தியரி சொல்றாங்க. அப்படி எவிடன்ஸை கலெக்ட் பண்ண வரும்போது தன்னோட மனைவி இன்னொரு ஆண் கூட பார்க்கும்போது கோபம் வந்து, இவனுக்கு கொஞ்சமே செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது, அதிகமாக கோபம் வர நபர், அதனால ரித்திகா சிங்கை ஸ்பாட்லேயே அந்த கோபத்தில் கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தியரி கூட சொல்றாங்க. What ever it is, இந்த ஆகாஷ் கௌதம் தான் தன்னோட மனைவியை கொலை பண்ணிருக்காங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகாஷ் கௌதம் மேலும் அவன் கூட இருக்கிற 4 பேரை அரெஸ்ட் பண்ணி இந்த கொலை வழக்கோட விசாரணை இன்னுமே ஆக்ரா நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கோட விசாரணை முடிவில் இவங்க 4 பேத்துக்கும் அட்லீஸ்ட் இந்த முக்கியமான முதன்மை குற்றவாளி ஆகாஷ் கௌதமுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு ட்விஸ்டும் நடந்திருக்கு. அதாவது இந்த ரித்திகாவோட காதலர் விப்புல் இருக்காரு. விப்புலோட மனைவி தீபாலிங்கிற ஒரு பெண் பண்ணியிருக்காங்க. அவங்க டென்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்ட ரித்திகாவோட டைரியை போலீஸ் எடுத்து பார்க்கும்போது அதுல விப்புல் சர்மா கூட இவங்க இருக்கும்போது அந்த விப்புல் சர்மாவோட மனைவி தீபாலிங்கிற பெண்மணி பல முறை இவங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணதாகவும் துன்புறுத்துறதுக்குரிய எல்லா தடயங்களையும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஓகே, இப்போ நீங்க ரித்திகா சிங்கை நீங்க டார்ச்சர் பண்ண குற்றத்துக்காக இந்த விப்புல் சர்மாவோட மனைவி தீபாலிங்கிற அந்த டென்டிஸ்டையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க பலமுறை பெயிலுக்கு அப்ளை பண்ணியும் கூட கடைசி வரைக்கும் அவங்களுக்கு பெயில் கிடைக்காம இன்னுமே அவங்க ஜெயில தான் இருக்காங்க. இந்த கேஸை படிச்சு முடிக்கும் போது ஏன் மனசுல என்ன தோணுதுன்னா, பார்க்க ஒரு சினிமா மாதிரி இருந்தது. சினிமா இந்த சென்ஸ் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் அப்படின்லாம் சொல்ல, இதுல நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் பார்க்கும்போது இது ரியல் லைஃப்ல நடக்கிற இன்சிடென்ட் மாதிரியே எனக்கு தெரியல. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்க, இன்னொருத்தன் ஓகே பார்க்க கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கா, ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க. இவன் காதலிக்கிறான், அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லுது.
பட் சினிமாவில் காமிக்கிற மாதிரி அந்த பொண்ணை இவன் கடத்திட்டு போகிறான், ஒரு வாரம் வச்சிருக்கான். ஒரு வாரத்தில் அந்த பொண்ணுக்கு இவன் மேலே காதல் வந்து திரும்ப அந்த ஒரு வாரம் கிட்னாப் சீன்லாம் முடிய வர விட்டு நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்லி இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மையிலேயே எனக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. அதுலேயும் இந்த ரித்திகா சிங் கொஞ்சம் படித்த பொண்ணு, ஓகேவா. இவன் ஏதோ கடத்திட்டு போய் நான் ரயில்வே எக்ஸாம் எழுதினேன், இவ்வளோ ஸ்கில் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு நம்பிடுதா? சரி, இவன் ஏதோ புதுசாக எவனோ ஒருத்தனா கூட பரவாயில்ல, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால இவன் என்ன படிச்சிருக்கான் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற எல்லா தகவலும் அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தும் நான் ஏதோ ரயில்வேல எக்ஸாம் எழுதி ஆஃபீஸர் ஆக போறேன் அப்படிங்கிற அந்த அவன் சொன்ன பொய்ய எப்படி இந்த பெண்மணி நம்பி அவங்ககிட்ட எப்படி காதல் வயப்பட்டாங்கிறது இன்னும் நானும் என்னென்னமோ யோசிச்சு பார்க்குறேன், என்னால் நம்பவே முடியல. இந்த கேஸோட முன்னுரையில சொன்ன மாதிரி இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன எல்லாரையும் எடுத்து பாருங்க, இதுல யாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லார் மேலையும் தப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இதுல முதன்மை குற்றவாளியா இருக்கிற அந்த கணவரை எடுத்துக்கோங்க. ஆப்வியஸ்லி அவன் படிச்சு ஒன்றும் வேலை பார்க்கல, ஏமாத்தி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், கிட்னாப் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட ஒரு நல்ல கணவனா இல்லை, ஸோ ஃபைனலாக ஒரு கொலைகாரன் ஆயிட்டான். இவன் சொல்லவே வேணாம், இவன் தான் முதன்மை குற்றவாளி. அப்புறம் அவங்க மனைவி எடுத்துக்கோங்க. சரி ஓகே, ஏமாந்து ஒருத்தனை கல்யாணம் பண்ணாங்களே, ப்ராப்பராக என்னன்னாலும் சரி போராடி அவங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் தான் வாங்கிட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு ஆண் கூட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அவனும் திருமணமானவன், அவனை கொண்டாட்டிட்டு விட்டு பிரித்து கூட்டிட்டு வந்து ஒரு தனியாக வாழும்போது கடைசியில் இந்த பொண்ணு மரணம் அடைஞ்சிறாங்க. ஸோ இவங்களும் ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு பார்த்தா அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலேயும் இவங்க டைரியில பாருங்க, தன்னோட காதலோட மனைவி தனக்கு தொந்தரவு கொடுத்தாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஆப்வியஸ்லி எந்த பொண்ணுக்குமே தன்னோட கணவனை பிரிச்சு இன்னொரு பொண்ணு கூட்டிட்டு போயிட்டா ஒரு கோபம் வரதா செய்யும், அந்த பெண்கிட்ட போய் சண்டை தான் போடுவாங்க. பட் ரித்திகா என்ன மாதிரிலாம் அவங்க டைரியில் எழுதியிருந்தாங்கன்னு தெரியல. பட் இவங்க எழுதிட்டு போன டைரியில் எழுதிட்டு போன இந்த ஒரு மேட்டர்னால பாருங்க, தீபாவளிங்கிற அந்த பெண்ணும் இப்போ ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் இதில் இருக்க மூணாவது கேரக்டர் யாரு? விப்புல்ங்கிற காதலர். ஆப்வியஸ்லி சொல்லவே வேணாம், அவன் கல்யாணம் ஆகி குழந்தையோட நிம்மதியாக இருக்கும்போது இந்த பெண்ணோட லிங்க் அடிச்சு இப்போ தன்னோட மனைவியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட வந்து இருக்கிறதுலையும் அதுவும் ஒரு தவறான கேரக்டர் தான். ஒட்டுமொத்தத்தில் இந்த வழக்கில் இன்வால்வ் ஆன எல்லாருமே பேடான கேரக்டர் தான். பட் இதில் இன்வால்வ் ஆன எல்லாத்துக்குமே தண்டனை கிடைச்சிருக்கு. ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, ஒருத்தன் ஜெயிலுக்கு போறான். பட் விப்புல்ங்கிற இவன் மட்டும் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டான் கடைசி வரைக்கும். ஆக்சுவலாக அந்த விப்புல் தான் பாருங்க, மனைவி விட்டு இந்த பொண்ணோட போயிருக்கான், அவனுக்கு கடைசி வரைக்கும் எந்த தண்டனையும் கிடையாது. பட் அவனோட மனைவி பாருங்க, ஏதோ மிரட்டணுங்கிற குற்றத்துக்காக அந்த அம்மா போய் இப்போ ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்குலேருந்து நம்ம எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, கல்யாணம் அப்படிங்கிறது தமிழில் 1000 காலத்து பயிருங்கிற மாதிரி ஒரு பழமொழியெல்லாம் சொன்னா கூட நம்ம ஜென்ரலாகவே எல்லாருமே இப்போது லைஃப்பில் ஒரு டைம் தான் கல்யாணம் பண்ணுவோம். பட் சில பேருக்கு அவங்க லைஃப்பில் பிரச்சனை ஆகி டிவோர்ஸ் ஆகி 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பண்ணுவோம். பட் 90% எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரே ஒரு வாழ்க்கை துணை தான் ஏற்படுத்திப்போம், ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணிப்போம். அப்படிப்பட்ட ஒரு கணவரும் மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம சில ஃபேக்டரை வச்சு, ஒரு கரெக்டான ஃபேக்டரை வச்சு தேர்ந்தெடுக்கணும். ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருமே பார்க்க அழகான பொண்ணோ பையன் தான் தேடுவோம். பட் அதையும் தாண்டி இப்போ பேசிக்காக என்ன இருக்கணும், ஒரு நல்ல ஜாப் இருந்தால் தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும், நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், நல்ல கேரக்டர் இருக்கணும். பட் இந்த ரித்திகாக்கு இவனை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும், இவனோட அக்ரெசிவ் பிஹேவியர் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதுவும் தான் காதலிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் ஒருத்தன் தன்னை கடத்திட்டு போறாங்க போது அவன் என்ன மாதிரி கேரக்டருங்கிறத அந்த பொண்ணு சரியா தீர்மானிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அதுவும் இவன் ஏதோ ரயில்வே எக்ஸாம் எழுதுன அதை நம்பி இந்த பொண்ணு போய் காதலிச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே பைத்தியக்காரத்தனமாக இருக்கு. இது என்னதான் படித்த பொண்ணாக இருந்தால் கூட தன்னோட கணவரை தேர்ந்தெடுக்கிறதுல இந்த பொண்ணு ஒரு மிகப்பெரிய கோட்டை விட்டுருச்சுங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ லைஃப்பில் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது உண்மையிலேயே நம்ம பார்த்தோன்னேலாம் இப்படி எடுத்தோன்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் மாறுவாங்க. பட் அட்லீஸ்ட் அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவங்களோட ஜாப் நேச்சர், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, ஃபேமிலி எப்படி இருக்காங்க, ஸோ பேசும்போதே நம்மக்கிட்ட தெரியும் அவங்களோட கேரக்டர் என்னங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நீண்ட ஆராய்ச்சி பண்ணி ஒரு துணையை தேர்ந்தெடுக்கணும். அவசரப்பட்டு ஏதோ இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இல்லை அவன் வந்து ஜஸ்ட் எமோஷ்னலாக அவங்கள கண்ட்ரோல் பண்ணி ஏமாற்றி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக் ஷுர் ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பொறுமையாக நிதானமாக நம்ம லைஃப் ஃபுல்லாக இவன் பயணம் பண்ணி வந்தால் நம்ம கேரக்டருக்கு இவன் சரியாக இருப்பானா, இப்போ அதுதான் முக்கியம். பணம் இதெல்லாம் ரெண்டாவது. இப்போலாம் வந்து கேரக்டர் தான் ரொம்ப முக்கியம். கேரக்டர் இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேவ் லென்த்துக்கு வேறு மாதிரி டேர்மில் சொன்னால் வைபுன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் அவங்க வைபுக்கு ஒத்து வருதா, அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க. Because இப்போலாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒருத்தவங்க ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு பையனை பார்த்தா எனக்கு அமெரிக்காவில் இருக்க பையன் தான் வேணும், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கிங் போகணும், இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஜேர்னிலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், இந்த மாதிரி ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு கேட்குறாங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வேவ் லென்த்துக்கு அதான் வரணும். இப்போ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நான் வீட்டை விட்டே வராமல் நிம்மதியாக வீட்டில் படுத்துட்டு நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டு இருக்க ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வச்சா டெய்லி சண்டை தான் வரும். இந்த பொண்ணு வெளியில் போகணும்னு சொல்லி இவன் வீட்டில் இருக்கணுமா, ஒரே அடிதடியாக தான் இருக்கும். ஸோ அதனால் பொறுமையாக உங்களுக்கு தேவையான வாழ்க்கை துணையை நீண்ட ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு ஏற்ற துணையான்னு பார்த்து ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அவசரப்பட்டு எமோஷனலாக இந்த பொண்ணு மாதிரி ஒரு முடிவு எடுத்துறாங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, take care, bye.